அனைவருக்கும் வணக்கம். Welcome to Rockfort samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற recipe என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடலைப்பருப்பு வச்சு ரொம்ப ரொம்ப சூப்பரான நல்ல டேஸ்டான கடலைப்பருப்பு பாயாசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இதை வந்து நீங்கள் ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு ஈவினிங் டயத்தில் இந்த மாதிரி ஸ்வீட் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. டேஸ்ட்டும் ரொம்பவே பிரமாதமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஏதாவது விசேஷ நாட்களில் வந்து நம்ம நார்மலாக சேமியா பாயசம் செய்வோம். சேமியா பாயசம் செய்கிறத விட இந்த மாதிரி கடலைப்பருப்பில் பாஸ் பாயாசம் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இந்த பாயாசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த பாயாசம் செய்கிறதுக்கு நான் நூறு கிராம் அளவுள்ள கடலைப்பருப்பை எடுத்து அதை வந்து இந்த மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வாசம் வர வரையும் இதை நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ வறுத்ததை குக்கரில் சேர்த்துட்டு இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டு குக்கரை மூடி ஒரு நாலு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது நாலு விசில் வந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா குக்கர் நல்லா விசில் வந்துருச்சு. ப்ரெஷர்லாம் நல்லா ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் பருப்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. பருப்பு வந்து நல்லா வெந்திருக்கணும். அதே சமயம் ரொம்ப குழஞ்சி இருக்கக்கூடாது. இந்த மாதிரி கையை வச்சு மசிச்சிங்கன்னா நல்லா மசிய வரணும். பருப்பும் ஒன்று ரெண்டு முழுசாக தெரியணும். அந்த மாதிரி இருக்கிற மாதிரி பார்த்து வேக வச்சுக்கோங்க. இப்போ இதிலிருந்து கொஞ்சமாக ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கரண்டி அளவுக்கு எடுத்து வச்சிட்டிங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ மீதம் இருக்கிற கடலைப்பருப்பை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து பாயசம் செய்கிறதுக்கு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கோங்க. நெய்யில் ஒரு ஏழு எட்டு முந்திரி பருப்பை நெய்யில் சேர்த்துட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரையும் நல்லா இதை வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ முந்திரி பருப்பு லேசாக வறுபட்டதுக்கப்புறம் இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துட்டு தேங்காய் துருவலோட அந்த ஈரத்தன்மை போகிற வரையும் நெய்யிலேயே நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ முந்திரி பருப்பையும் தேங்காய் துருவலையும் நல்லா இந்த மாதிரி பொன் முருவலாக நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இப்போ இதை தனியாக வந்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயில் நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த கடலைப்பருப்பை நம்ம இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது சேர்க்கும்போது அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இதில் இப்போ நம்ம ஒரு பிஞ்ச் அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. நார்மலாக நம்ம எந்த வகையான ஸ்வீட் செய்யும் போதும் அதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டிங்கன்னா இனிப்பு சுவை நல்லா எடுத்து கொடுக்குங்க. இப்போ உப்பு சேர்த்துட்டு இது நல்லா கலந்ததுக்கப்புறம் இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. மீடியம் சைஸ் டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை அந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை வந்து ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. கடலைப்பருப்போட ராஸ்மெல்லாம் நல்லா போய் இது நல்லா கொதித்து ஓரளவுக்கு கெட்டியாக வரணும். அது வரையும் இதை நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க.
இப்போ வந்து இது ஒரு ஏழு எட்டு நிமிஷமாக நல்லா கொதிச்சிருச்சுங்க. இதில் இப்போ இனிப்பு சுவைக்காக நான் முக்கால் கப் அளவுக்கு வெள்ளைப்பாகு வந்து சேர்த்துக்கிறேன். வெள்ளைப்பாகு செய்கிறதுக்கு ஒரு கப் வெல்லம், அரை கப் தண்ணி சேர்த்துட்டு வெல்லத்தை நல்லா கரைச்சி வடிகட்டி இது கூட சேர்த்துக்கோங்க. இப்போ வெல்லம் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதில் நான் வந்து அரை கப் அளவுக்கு ஜவ்வரிசி வேக வச்சு இதில் சேர்த்துக்கிறேங்க. ஜவ்வரிசி சேர்க்கும்போது பாயாசம் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வந்து ஆப்ஷனல் தான். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் ஜவ்வரிசியை வேக வச்சு சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஜவ்வரிசி சேர்க்காமையும் இந்த பாயாசம் செய்யலாங்க. இப்போ ஜவ்வரிசி சேர்த்துட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இது நல்லா கொதித்ததுக்கப்புறம் கொஞ்சமாக ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஜவ்வரிசி சேர்த்த உடனே பாயாசம் கொஞ்சமாக நல்லா கெட்டியாக ஆரம்பிக்கும். இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக வரணும். ஒரு அஞ்சு நிமிஷம் இதை நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. அஞ்சு நிமிஷம் இது கொதிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி கொதிச்சதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. இப்போ இது நல்லா இந்த மாதிரி கொதிச்சிட்ருக்கிறது. இப்போ இதில் நம்ம எடுத்து வச்சுருந்த கடலைப்பருப்பை இது கூட சேர்த்துக்கலாங்க. இந்த கடலைப்பருப்பை நம்ம இந்த மாதிரி முழுசாக சேர்க்கும்போது நம்ம பாயாசம் குடிக்கும்போது இந்த கடலைப்பருப்பு வாயில் அகப்படும் போது டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் நெய்யில் வறுத்து வச்சுருந்த அந்த முந்திரி தேங்காயும் இது கூட சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இதில் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு கெட்டியான தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. தேங்காய் பால் சேர்க்கும்போது அடுப்பு கண்டிப்பாக ஆஃப் பண்ணி இருக்கணுங்க. இப்போ தேங்காய் பால் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப சூப்பரான கடலைப்பருப்பு பாயாசம் சூப்பராக ரெடி ஆயிருச்சுங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணி வீட்டில் கடலைப்பருப்பு ஜவ்வரிசி பாயாசம் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸை எனக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். என்னோட இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளை மறக்காமல் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் அடுத்தடுத்து போடுற புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். என்னோட இந்த பதிவை பார்த்ததுக்கு நன்றி.